பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, சமூகம் தந்திருக்கக்கூடிய சகோதரர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய காலை ஒன்பது முப்பது மணியிலிருந்து இதுவரை ஜெம்மியாவுடன் தஜ்தீத் என்ற தலைப்பின் கீழ் ஜெம்மியாவினுடைய பல்வேறுபட்ட பல விடயங்களை நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கும் அது பற்றி நீங்கள் அறிந்து கொள்வதற்கும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது. குறிப்பாக இதன் மூலமாக ஜெம்மியா எதிர்பார்க்கின்றது உங்களுக்கும் எங்களுக்கும் இருக்கின்ற இணைப்பு தொடர்பு எதிர்காலத்தில் இன்னும் அதிகமாக வேண்டும். கௌரவ தலைவர் ரிசி முஃப்தி ஹசரத் அவர்களுடைய பேச்சிலிருந்தும் எமது பொருளாளர் ஷேக் அப்துல் ரஹ்மான் ஹசரத் ஏனையவர்களுடைய உரைகளில் இருந்தும் நீங்கள் பல்வேறு வகையான கடந்த தற்காலத்திலே பல விமர்சனங்கள் ஜெமியாவுக்கு ஆங்காங்கே பேசப்படுவதை எழுதப்படுவதை காணலாம். அதில் ஒரு சில தெளிவு பெற்றிருப்பீர்கள். இன்னும் உங்களுக்கு தேவையான ஏதாவது ஜெமியா பற்றியதான தகவல்கள் தேவைப்படுவதாக இருந்தால் தாராளமாக ஜெமியாவிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, ஜெமியாவினால் வெளியிடப்பட்டிருக்கின்ற இருபதுக்கும் மேற்பட்ட வெளியீடுகள், அந்த வெளியீட்டு புத்தகங்களையும் நீங்கள் வாசித்து ஜெமியாவை பற்றியதான இன்னும் தேவையான உங்களுக்கு விளக்கங்களையும் தெளிவுகளையும் பெற்றுக்கொள்ள ஒரு சந்தர்ப்பம். எனவே இப்பொழுது எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற விடயம்தான் நன்றி உரை. முதலாவது அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்தியவனாக, அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். நான் நன்றி உரையை சற்று நீட்டித்தான் செலுத்த வேண்டும் என்ற காரணம், இங்கே டீ தேநீர் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது எல்லோருக்கும். எனவே யாரும் செல்ல வேண்டாம். நன்றி உரை முடிந்ததும் எல்லோருக்கும் தேநீர் இங்கே பரிமாறப்படும். மேல் சென்று தேநீர் குடித்து விட்டு தான் நீங்கள் செல்லுங்கள்.
தர்ஜுமத்துல் குர்ஆன் எடுக்கிறதுக்கு யாருக்கும் போகவானவங்களோ எடுக்காத எல்லாருக்கும் போகக்கூட தந்து தான் அனுப்புறாரு.
தயவு செய்து அல் குர்ஆன் பிரதிகளை பெற்றுக்கொள்வதற்கு அந்த இடத்துக்கு யாரும் செல்ல வேண்டாம்.
அங்கே நிப்பாட்ட சொல்லுங்க,
கஃபாரத்துல் மஜ்லிஸ் துவாவோடு முடிந்ததன் பின்னால் சகலருக்கும் அல் குர்ஆன் பிரதிகள் வழங்கப்படும். எனவே கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, சகலரும் இருந்து துவாவோடு இந்த இடத்திலிருந்து பிரிந்து செல்லுமாறு அல் குர்ஆன் பிரதிகள் வழங்குவதை தயவு செய்து அங்கே நிறுத்திக் கொள்ளவும்.
அங்கே நிப்பாட்ட கொடுக்குறத நிப்பாட்ட சொல்லுங்க.
ஜெமியாவினுடைய ஊழியர்கள் சகோதரர்கள் யாருக்கும் குர்ஆன் பிரதிகளை கையளிக்க வேண்டாம் என்பதனையும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். எல்லோருக்கும் இந்த கூட்ட இறுதியின் பின்னால் அந்த குர்ஆன் பிரதிகள் வழங்கப்படும். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய நாளில் எல்லா விடயங்களும் அசர் தொழுகையை தொடர்ந்தும் ஏற்கனவே நிகழ்த்தி இடப்பட்டிருந்தன. அசர் தொழுகைக்கு முன்னால் அது முடித்துக் கொள்வது சிறந்தது என வந்திருந்த பலர் சொன்னதன் காரணமாக நாங்கள் அதற்கான நேரத்தை மாற்றி இங்கே கண்ணியத்துக்குரிய எமது தலைவர் அஷேக் ரிசு முஃப்தி ஹசரத் அவர்கள் அழகானதொரு உரையை இங்கே நிகழ்த்தினார்கள். அவர்களுக்கு சாட்டப்பட்டிருக்கின்ற பல பொறுப்புகள் பற்றி, ஜெமியாவை பற்றி, ஜெமியாவோடு தொடர்பற்ற பல நிறுவனங்கள் பற்றி உங்களுக்கு மிக சிறந்ததொரு தெளிவுரையை தந்தார்கள். அதிலிருந்தும் நீங்கள் இன்னும் தேவையான விடயங்களை எதிர்காலத்திலும் ஜெமியாவை தொடர்ந்து பெற்றுக்கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, ஜெமியாவினுடைய உத உதவி உப தலைவர்மார்கள் ஐந்து பேர்கள், அவர்களுக்கு இருக்க அவர்கள் எந்த குழுக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அந்த குழுக்கள் பற்றியதான தகவல்களை உங்களுக்கு குறுகிய நேரத்திலே அவர்கள் முன்வைத்தார்கள். எனவே அவர்கள் எல்லோருக்கும் உப தலைவர்மார்கள் அனைவர்களுக்கும் நன்றிகளை இந்த நேரத்திலே கூறிக்கொள்வதோடு, அஷேக் ஷிபிலி அவர்கள் ஆரம்பமாக கிராத் ஓதி இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைத்தார். அவருக்கும் வரவேற்புரை நிகழ்த்திய எமது உப செயலாளர்களில் ஒருவர் ஷேக் லரீப் அவர்கள், அதற்கு பின்னால் எமது பொதுச் செயலாளர் அஷேக் அருக்கம் நூர் அமீத் அவர்கள் இங்கே சிறந்ததொரு உரையை முன்வைத்தார்கள். அவருக்கும் பொருளாளர் ஏனைய எல்லோருக்கும் எமது ஜெனரல் மேனேஜர் ஜாஃபர் நானா அவர்களுக்கும் நாங்கள் வந்திருக்கின்ற உங்கள் சார்பாகவும் சகலரின் சார்பாகவும் நன்றிகளை கூறிக்கொள்வதோடு, குறிப்பாக தெஹிவளை பெரிய பள்ளி வாயல் நிர்வாகத்தினருக்கு எம்மோடு கடந்த காலங்களில் எம்மை விட்டும் மறைந்த அல்ஹாஜ் மர்ஹூம் இஸ்மாயில் ஹாஜியார் அவர்கள், அவர்களுக்கு நாங்கள் எல்லோரும் துஆ செய்ய கடமைப்படுகின்றோம். இப்பொழுது இருக்கக்கூடிய பெரிய அமீர் சாப் அவர்கள், இஸ்மாயில் ஹாஜியார் அவர்கள், அவர்களுடைய நிர்வாகத்தை சேர்ந்த சகலருக்கும் செயலாளர், பொருளாளர், உதவியை மேற்கொண்டவர்கள், தெஹிவளை பிரதேச மஸ்ஜித் ஃபெடரேஷன் உறுப்பினர்கள் எல்லோருக்கும் எமது நன்றிகளை இந்த நேரத்திலே பள்ளிவாயலுடைய ஹதீப், கௌரவ ஹதீப், முஅஸ்ஸின், பேசிமாம், மேலும் மதரசா மாணவர்கள் இங்கே வந்து ஊழியம் ஹிதுமத்து செய்த மதரசாவை சேர்ந்த பல சகோதரர்கள் உலமாக்கள் இங்கே ஈடுபட்டார்கள். எல்லோருக்கும் ஜெமியா சார்பாக இந்த நேரத்திலே நன்றிகளை கூறிக்கொள்வதோடு, இவ்வளவு நேரமாக இந்த இடத்திலே காலையிலிருந்து மாலை வரை இருந்து உங்களுடைய முழு நாளையும் செலவு செய்து தூர இடத்திலிருந்து வந்து கலந்து கொண்ட கௌரவத்துக்குரிய உலமாக்கள், மஸ்ஜித் நிர்வாகிகள், அரசியல் அரசியலோடு சம்பந்தப்பட்ட சகோதரர்கள், இன்னும் புத்திஜீவிகள், அதிலும் மீடியாவோடு தொலைத்தொடர்போடு சம்பந்த ஊடக துறையினரோடு துறையினர் பலர் இங்கே சமூகம் அளித்திருந்தார்கள். எனவே உங்கள் எல்லோருக்கும் நன்றிகளை கூறிக்கொள்வதோடு எனது நன்றி உரையில் ஏதாவது விடுபட்டிருந்தால் அதனை நீங்கள் மன்னித்துக் கொள்ளுமாறு கேட்டு, நாங்கள் எல்லோரும் மீண்டும் ஒரு முறை எம்மை விட்டு மறைந்த உலமாக்கல் ஜெமியாவுக்காக வேண்டி பாடுபட்ட பத்து ஜெமியாவினுடைய தலைவர்கள், ஆறு பொதுச் செயலாளர்கள், ஏனைய உலமாக்களையும் உங்களுடைய துவாக்களிலே நீங்கள் சேர்த்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு முறை உங்கள் எல்லோருக்கும் நாங்கள் நன்றி செலுத்த வேண்டும். காரணம், வந்திருக்கின்ற எல்லோரும் ஏதோ ஒரு துறையில் அவர்கள் எமக்கு தேவையானவர்கள்.
ஸ்டாஃபும் தெஹிவல கிளை பிரதேச கிளை.
எல்லோரும் எமக்கு தேவைப்படுகின்றவர்கள். உதாரணமாக முன்னாள் முபாரக் ஹாஜியார் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய சேவை எமக்கு மறக்க முடியாது. பல எல்லோரோடையும் பல விடயங்களிலே அவர்கள் ஈடுபடக்கூடியவர்கள். எனவே தெஹிவல கல்கிஸ்ஸ ஜெமியாவினுடைய கிளை, அது மாத்திரமல்ல ஜெமியா கல்கிஸ்ஸை மஸ்ஜித் ஃபெடரேஷன், எமது ஜெமியாவினுடைய ஊழியர்கள் குறிப்பாக அல்லும் பகலுமாக பல நாட்கள் இதற்காக வேண்டி செலவு செய்தவர்கள் எம்மோ இந்த நிகழ்வு சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக பூரண ஒத்துழைப்பு நல்கினார்கள். எனவே சகலருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அல்லாஹு தாலா உங்கள் எல்லோருக்கும் மகத்தான கூலியை வழங்க வேண்டும். நிச்சயமாக அல்லாஹு தாலா வழங்குவான். இந்த இடத்திலே ஒன்று கூட செய்த ரஹ்மான் நாளை மறுமை நாளில் அருள் நிறைந்த சுவனலோகத்திலே எங்கள் அனைவர்களையும் ஒன்று கூட செய்வானாக என்ற துவா பிரார்த்தனையோடு, அது மாத்திரமல்ல, இறுதியாக ஜெம்மியாவினுடைய எஸ்கோ மெம்பர்கள் இங்கே பலர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிலர் கலந்து கொள்ளாமல் இருக்கலாம். அவர்களோடு அவர்களை பற்றி இன்று உங்களுக்கு ஒரு விளக்கத்தை தருவதற்கு நேரம் கிடைக்காமையிட்டு நான் வருந்துகின்றேன். எனவே ஜெமியாவை சேர்ந்த நிறைவேற்று குழு உறுப்பினர்கள் எல்லோருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. உங்களுக்கும் எங்களுடைய பூரணமான நன்றிகள் துவாக்களோடு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த நாட்டிலே அமைதியை ஏற்படுத்தி, இனங்களுக்கு மத்தியில் நல்லுறவை ஏற்படுத்தி, நாங்கள் சகோதரர்களாக இந்த நாட்டிலே எமது சகோதர மனப்பான்மையோடு எந்த இனத்தை, அதாவது எந்த அமைப்பை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கலிமாவை மொழிந்தவர்கள் என்ற அமைப்பில் நாங்கள் கலிமாவோடு வாழ்ந்து கலிமாவோடு மௌத்தாகுவதற்கும் மறுமையில் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஃபாத்தை நாங்கள் பெறுவதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்ய வேண்டும் என்ற துஆ பிரார்த்தனையோடு மீண்டும் ஒரு முறை உங்கள் எல்லோருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.